அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களே, இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மேச ராசி அல்லது மேசத்தில் இருக்கிற கிரகம் செயல்படணும். அது எந்த பாவம் வந்தாலும் சரிதான். மேச ராசி யாருக்கும் பயன்படாது. எந்த நம்மளுடைய கட்டத்தில் அது எந்த பாவமோ அந்த கட்டம் வந்து நமக்கு வேலை செய்யாது. இது சாஸ்திரம் சொல்லுது, நான் சொல்லலை, பரிச்சித்து பாருங்கள். மேசத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அதற்கு நமக்கு வந்து ஆகாது, ஆகாதுன்னு தான் சொல்கிறாங்க இன்றைக்கு வரைக்கும். இதே மேச லக்கணத்தை எடுத்து பாருங்கள். அந்த லக்கணத்துக்கு உண்டான காலபுருஷனுடைய தலைமை லக்கணத்தில் போய் பிறந்துட்டாங்க. அங்கே இருக்கிறது என்ன சொன்னான்னா வந்து ஆட்டின் தலை. ஆட்டின் தலை தானே இருக்குது. ஆடுனா வச்சுருக்கான், ஆடுனா 4 கால் எல்லாம் இருக்கணும். ஆட்டின் தலையை வச்சு என்ன செய்யணும்? உனக்கு மூளை நிறையா இருக்குது, செயல்படுத்துறதுக்கு கால் இல்லைங்கிறத அவன் சொல்லாமல் சொல்லிட்டான். மூளை நிறையா இருந்து மூளை மட்டும் நிறையா மண்டை நிறையா இருக்குது அப்படின்னா கால் இல்லைன்னா செயல்படுத்த முடியாது. அப்போ மேசம் அதிகமான கோபப்படும். மேசம் அதிகமான கோபப்படும். தன்னுடைய மூளையை வைத்து பிறர் பிழைச்சு கொள்ளலாம், அவங்களுக்கு அது செயல்படாது. அதனால் மேச ராசி அல்லது மேசத்தில் இருக்கிற கிரகத்தை வந்து நம்ம செயல்பட வைக்கணும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா அந்த திக்குவாய் பிரச்சனை இருக்கும். திக்குவாய் பிரச்சனைகள், பேச்சில் தடுமாற்றம், பேசுனா லொல்லு பேசிடுறது, இல்லைன்னா பேசாமல் இருக்கிறது. இது பூரா அந்த மேச லக்கணத்தில் போய் பிறந்தவங்ககிட்ட இருக்கும். ஒன்று பேசுனா லொல்லுத்தனமாக பேசிடுறது, இல்லைன்னா கேட்டால் பதில் வராது. தான் ஒரு அறிவாளியாக இருப்பான், ஆனால் தன்னை உயர்த்திக்கிட தெரியாது. இதுதான் மேச லக்கணம், மேச ராசிக்கு இதுதான். ஏன் இதை குறைத்து சொல்லுகிறேன் என்று சொன்னால், அது வந்து காலபுருஷனுடைய தலைமை லக்கணமாக போச்சு. அப்போ தலைமை லக்கணமாக போச்சுன்னா வந்து என்ன சொல்லலாம்னா, அதற்கு சிம்பிள் வந்து ஆட்டின் தலை மட்டும்தான், முழுமையான உருவமாக கொடுக்கல. அப்போ முழுமையான உருவமாக கொடுக்கல அப்படிங்கும்போது அது பிறருக்கு பயன்படும், தனக்கு பயன்படாது. எந்த கட்டம் வேணாலும் எடுங்க, நீங்கள் மேச லக்கணம், மேசம் என்று சொல்லக்கூடிய கட்டம் என்னவாக வருகிறதோ அது உங்களுக்கு வந்து என்ன சொன்னா ஒரு பெரிதாக பிரயோஜனப்படாது, படாது, உறுதியாக படாது. இது அனுபவ ரீதியாக சொல்கிறேன். இப்போ அனுபவ ரீதியாக சொல்லப்படும் போது இதை செயல்பட வைக்கணும் இல்லையா? ஒருத்தருக்கு மேசம் 10ஆம் பாவம் வந்துருச்சுன்னா அவன் அதுக்காக தொழில் பார்க்காம எப்படி இருக்க முடியும்? சரி, மேசம் வந்து ஒருத்தனுக்கு 12ஆம் பாவம் வந்துருச்சுன்னா கட்டில் என்ன செய்யறது? கட்டில் வேணும் இல்லையா? அப்போ கட்டில் செயல்படாது. காரணம் அந்த பாவத்துடைய அமைப்பு அப்படி. அதை செயல்படுத்துவதற்கு என்ன வழி? இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, மேசம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு லக்கணமாக வந்துட்டால் அவன் வந்து அவனுடைய மூளை அவனுக்கு பயன்பட மாட்டேங்குது. ரிஷபத்தில் யார் பிறந்தாலும் 12ஆம் பாவம் வேலை செய்யாது. மிதுனத்தில் யார் பிறந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து 11ஆம் பாவம் வேலை செய்யாது. கடகத்தில் யார் பிறந்தாலும் என்ன சொல்கிறான்னா மேசம் 10ஆம் பாவமாக வந்துடும், அது வேலை செய்யாது. சிம்மத்தில் பிறந்து விட்டால் என்ன சொன்னால் 9 கூடிய பாக்கியஸ்தானாதிபதியால் தகப்பனுக்கு ஆகாது, தகப்பனால் எந்த பிரயோஜனத்தை எதிர்பார்க்க முடியாது. கன்னியில் போய் பிறந்து விட்டால் என்ன சொன்னால் கன்னி லக்கணத்தில் போய் பிறந்து விட்டான்னா அவனுக்கு ஆயுள் ஸ்தானமாக வந்துடும். ஆயுள் ஸ்தானமாக வருகின்ற காரணத்தினால மண்டை குடைச்சல் தான் அதிகமாக இருக்கும், பிரயோஜனமாக இருக்காது. துலாத்தில் போய் பிறந்தாச்சுன்னா பொண்டாட்டி தான் உனக்கு விரோதி, அதை மாற்றலாம் முடியாது. எதிர்த்துட்டோம்னா என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா எப்படி இருந்தாலும் ஆப்பு வச்சு விட்ருவாங்க. துலாத்துக்கு அந்த கொடுப்பினையெல்லாம் நிறைய பேர் அனுபவிச்சுட்டு வந்து வெளியே சொல்லாமல் இருப்பாங்க. காரணம் விதி அது. அதற்கடுத்து விருச்சிகத்திற்கு 6 குடையவனாக வருவான். அதனால் பிரயோஜனம் அந்த பாவம் இது பண்ண முடியாது. அதற்கடுத்து தனுசு லக்கணத்துக்கு 5 குடையவனாக வருவான். மூத்த பிள்ளை தான் இவனுக்கு பிரச்சனையாக இருப்பான், மூத்த பிள்ளை தான் இவனுக்கு பிரச்சனையாக இருப்பான். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மகர லக்கணத்திற்கு 4 குடையவனாக வந்துடுவான். வீடு கட்டி குடி போய் வந்து சீரழிஞ்ச பிழப்பு தான். கும்பலக்கணத்துக்கு 3 குடையவனாக வருவான். தைரிய வீரிய போகஸ்தானத்தை வந்து இவன்கிட்டருந்து பெற முடியாது. இவனுக்கு எவனாச்சும் ஒருத்தன் இந்த கும்பலக்கணத்தில் பிறந்தவனுக்கு பூரா பாருங்கள், பேசாமல் எல்லாம் நடக்கும்டா அப்படின்னு யாராவது தைரியம் சொல்லிட்டு பேசாமல் இருந்துருவாங்க. நீயா முடிவெடுன்னு சொல்லி பாருங்கள், ஐயையோ குழம்பி சீரழிஞ்சிருவான். இவங்களுக்கு ஒரு சப்போர்ட் வேணும். மீன லக்கணத்துக்கு 2 குடையவனாக வருவான். எப்படி இருந்தாலும் பைசாவில் பிரச்சனை தான். இத்தனை பிரச்சனை இருக்குது 12 லக்கணத்திற்கும். இந்த பாவத்தை செயல்படுத்தணும்ல, இந்த பாவத்தை செயல்படுத்தணும். இந்த பாவத்துக்கு சொல்லப்பட்டது என்ன சொன்னால் தனக்கு பயன்படாது அப்படின்ட்டான். அப்போ தனக்கு பயன்படாதை வந்து என்ன சொன்னால் எப்படி பயன்படாமல் 11 கட்டத்தை மட்டும் வச்சுட்டு 12வது கட்டம் இது ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா வரும். அந்த வரும்போது நீங்கள் ஒன்று என்ன செய்வீங்க, அந்த கட்டம் சரி நமக்கு தலையெழுத்து அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுட்டு பேசாமல் இருப்பீங்க. பெரும்பாலான நபர்கள் வந்து என்ன சொன்னான்னா நமக்கு தலையெழுத்து என்ன செய்யும் அப்படின்ட்டு பேசாமல் இருப்பான். அந்த பாவத்தை வேலை செய்ய வைக்க வேண்டும். அப்போ அந்த பாவத்தை வேலை செய்ய வைக்க இந்த மாதிரி மேசம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேசத்தில் இருக்கிற கிரகம் வேலை செய்யணும் அப்படின்னா மேசத்தில் சந்திரன் போய் உட்காந்துனா வீடு கட்டி அறகுறையாக போயிடும். பேச்சில் வந்து திணறுதல் வரும். பேச்சில் வந்து திணறுதல் வரும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இவர்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறது. அருணகிரிநாதர்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? அருணகிரிநாதர் முத்தை திரு பக்தி திருநகை அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலை, முருகனுடைய பாடலை அழகாக அற்புதமாக பாடி எழுதியவர் அவர்தான். அப்போ அருணகிரிநாதருடைய வழிபாடு செய்ய செய்ய மேசத்தில் இருக்கிற கிரகம் வேலை செய்யும், மேச ராசி வேலை செய்யும், இல்லைன்னா வேலை செய்யாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களுக்கு மேசம் எந்த பாவமாக வருகிறது, உங்களுடைய லக்கணத்துக்கு எந்த பாவமாக வருகிறதோ அந்த பாவம் வந்து உங்களுக்கு வந்து பாதிப்பை கொடுக்கும் என்பது சாஸ்திர விதி. அது உண்மையாகவே இருக்கும். அதில் மாற்று கருத்துக்கெல்லாம் இங்கே வழியே கிடையாது. அப்போ நீங்கள் என்ன சொன்னோன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். அப்போ என்ன சொன்னோன்னா, அருணகிரிநாதர் எழுதிய முத்தை திரு பக்தி திருநகை என்ற பாடலை உள்வாங்கி கேட்கணும். நிதானமாக நிறுத்தி 1க்கு 2 தடவை போட்டு கேட்க கேட்க, நித்தமும் கேட்க கேட்க அந்த மேசம் எந்த பாவமாக வருகிறதோ அது கொஞ்சம் என்ன சொல்ல வறண்ட பூமியாக இருந்தது லைட்டாக வந்து புல்லு முளைக்க ஆரம்பிக்கும், உறுதியாக புல்லு முளைக்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும், இதனால் என்னென்ன பிரச்சனை தீர்வும் அப்படின்னா, இந்த முத்தை திரு பக்தி திருநகை பாடலை நாம் கேட்க கேட்க அருணகிரிநாதருடைய படத்தை வைத்து நாம் வழிபாடு செய்ய செய்ய, அருணகிரிநாதருடைய படத்தை வீட்டில் வச்சு பனை வெள்ளத்தை வைத்து, பனை வெள்ளம் இருக்கு இல்லையா, பனை வெள்ளத்தை வைத்து தான் வழிபட வேண்டும். அப்போ பனை வெள்ளத்தை வைத்து மேசத்தில் இருக்கிற கிரகத்தாலோ மேச பாவத்தாலோ நமக்கு பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. இதனால் வாயில் கொஞ்சம் பிரச்சனை உண்டு, வீடு கட்டி அரைகுறையாக இருப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு, இத்தனை உண்டு. அது ஒரு பிரச்சனைக்குரிய இடம் மேசம், எந்த கட்டமாக வந்தாலும். அப்போ நாம் அருணகிரிநாதருடைய படத்தை வைத்து பனை வெல்லம் வைத்து 2 நெய் தீபம் போட்டு என்ன பாடணும்? முத்தை திரு பக்தி திருநகை அத்தி, அந்த பாட்டை வந்து நல்லா வந்து என்ன சொல்கிறேன் நீட்டாக செல்லில் வச்சு அழகாக வந்து என்ன சொல்கிறேன்னா நல்லா தட்டி விட்டு எத்தனை முறை ஓட விடுவீர்களோ ஓட விட்டு ஒரு 18 முறை அந்த அருணகிரிநாதர் படத்தை வச்சு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு அல்லது நெய் தீபம் போட்டு ப்ளஸ் வந்து பனை விளத்தை தனிக்கான வச்சு நீட்டாக வந்து என்ன சொன்னான்னா ஒரு 18 தடவை அந்த முத்தை திரு பத்து திருநகை பாடலை நீங்கள் உட்காந்துட்டு செல்லில் போட்டுட்டு அமைதியாக சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய மேசத்தில் இருக்கிற கிரகமும் வேலை செய்யும், மேச பாவமும் வேலை செய்யும். இல்லைன்னா திண்டாட்டப்படுவீர்கள், கஷ்டப்படுவீர்கள், சிரமப்படுவீர்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதனால் வரைக்கும் இது தீர்வு கிடைக்கல. என்ன சொல்லியிருக்கோம்? அதுக்குண்டான காரகத்துக்கு உண்டான உறவுக்கு வந்து உதவி செய்யுங்க அப்படின்ட்டு இருக்கோம். அதெல்லாம் எங்கே போய் தேடி போயிட்டுருக்க? கடவுளே வந்துட்டார். அருணகிரிநாதர் தான் மேசபாவத்தை வந்து ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய சாட்சாத் அவர்தான் அதற்கு காரியகர்த்தா. இதை நடைமுறைப்படுத்துங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வெற்றி என்று சொல்லக்கூடிய ஒரு பாவம் வேலை செய்யும். உங்களுக்கு வீடு கட்டி பிரச்சனை இருந்தாலும், திக்குவாய் பிரச்சனை இருந்தாலும், வாயில் பிரச்சனை இருந்தாலும் தீரும். கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.